ஹலோ, நான் சப்ஸ்டியூட் உட்காந்துருக்கேன். இங்க உள்ள நிக்கிறவங்க வந்துருங்கண்ணே. டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாம்ண்ணே.
மாடு கயிறு வாங்க.
ஹலோ, ஓகே. இந்த டாடா ஏஸ் வெளியே போட்டு, இந்த டாடா ஏஸ் வெளியே போட்டோம்ண்ணே. Okay, your time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை நகருக்கு அருகாமையில் உள்ள அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்றில் களமாடுகின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை ஏற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை நகருக்கு அருகாமையில் உள்ள அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா, இந்த தலப்பா கட்டியிருக்க அண்ணே, துண்டை ஊத்துருங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு மண் கிளறும் இரண்டு கொம்புகளா? நம்பர் எட்டு ஜீரோ எட்டு அண்ணா, இடுப்புல துண்டு கட்டியிருக்க இங்க வாங்க அண்ணே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணன் தீவன கடையின் உரிமையாளர் கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அத்துணை பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
அண்ணே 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 ஒரு ஆளை கூப்பிட்டு சேர்ந்து பேசிக்கிட்டு அண்ணே அண்ணே உங்களை தானே கேக்குதா இல்லையா? அண்ணே விளையாடுறவங்களா சொல்லுங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை வருவதற்கு ஐந்தறிவு உடைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு உடைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே எஸ் தீவனக்கடை உரிமையாளர் கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில்
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது,
வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் K T R Dharmaraj அவரது மாறன் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் உள்ள
அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் பாலமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே எஸ் தீவனக்கடை அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் பாலமுருகன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு உடைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
அங்கிளரும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி உருட்டலா? மாட்டுப்பிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இதற்கு அடுத்த சுற்றில் களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிவட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நினைவு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை
எக்கோ கட் பண்ணுங்கண்ணே. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட திருவாளந்தூர் KTR.தர்மராஜ் அவரது மாறன் காளை மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள செவல்கம்மாய் சங்கர் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தென்றல் நகர் மலைக்கண்ணன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. செவல் கம்மாய் சங்கர் இருப்பு கோவை அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை காது தெறிக்க
கண்கள் முறைக்க
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற T N sixty three Dharmendran அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
திருவாளந்தூர் KTR.தர்மராஜ் அவரது மாறன்காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் என்று
சிவகங்கை நகருக்கு அருகாமையில் உள்ள
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற T N sixty three menswear Dharmendran brothers அவர்களை விழாக்குழு சார்பாக தாமோதரன் பிரதர்ஸ் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் காளையின் உரிமையாளர் சிவா அவர்கள் சார்பாக ருக்குமணி அம்மாள் காலை உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள T N sixty three menswear Damodaran brothers அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி காலை ருக்குமணி அம்மாள் காலையிட உரிமையாளர் திருஞானம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கானல் முனீஸ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
மேலும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாவுரணி அஜித் அன்பு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில் களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் கட்டாணிவட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடி பட்டி அரசு மட்டி நினைவு குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருகை தருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
காளையார் கோவில் நகருதா எங்க ஊரு,
அந்த தர்ம முனீஸ்வர் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரி.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
காளையார் கோவிலிலே மாறன் காளை சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உடைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருவாளந்தூர் KTR.தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அண்ணே, இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறீங்க பாருங்க, டீம் உட்கார்ந்துக்கிடுங்க, உட்கார்ந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா.
இந்த வடமஞ்சி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து காளைகளுக்கும் சேர் அன்பளிப்பு சிறந்த முறையில் சேர் அன்பளிப்பு செய்து கொண்டிருக்கின்ற பி எஸ் மாட்டுத்தீவனம் வெட்டநேரி சண்முகத்தேவர் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
பெருமை நாயகனா? சமயத்திலே
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுட்டிற்கும் தாம்பலம் அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Selvam tea stall Vinayagam brothers அன்பு சொந்தங்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR.தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் தாம்பலம் அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Selvam tea stall Vinayagam brothers அன்பு சொந்தங்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் தாம்பலம் அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Selvam tea stall Vinayagam brothers அன்பு சொந்தங்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை
சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நினைவு குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா,
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிலையாவுரணி அஜித் அன்பு மதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு K T R Dharmaraj அவரது மாறன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
உங்கள் கண்ணிற்கும் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது அப்ப டீம்ல இருக்க உட்காந்துக்கிடுங்க. ஒயிட் கலர் சட்டை உட்காந்துக்கிடுங்க, உட்காருங்க. அப்ப காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் போய்க்கிடுங்க. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். அப்ப சப்ஸ்டியூட்ல உட்கார்ந்துருங்க. வெள்ளை செட் ஒயிட் செட் உட்கார்ந்துருங்க. ஆரவாரம் பண்ணாதீங்க.
டீம் டீமோட வந்தவங்க உட்காந்துக்கிடுங்க. அண்ணே வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட் உட்காருங்களாண்ணா? சப்ஸ்டியூட் உட்கார்ந்த உடனே எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு கேட்டியா தர்மராஜ் அவரது மாறன் காளையா?
அல்லூர் கருப்பர்கள் வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு அடைத்த ஒற்றை காளையா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் திருவளந்தூர் கேட்டியா தர்மராஜ் அவரது மாறன் காளை
நாளைய வரலாறு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடி கடைசி வரை போராடிய சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். விரைந்து வாங்கப்பு சிவகங்கை மாவட்டம் கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை விரைந்தார்கள் நோக்கி வாங்கப்ப அந்த காளையினை.